வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்றைய தினம் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கு அமைய இதுவரையில் முப்பத்தி ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் குறித்த புதைகுழியிலிருந்து அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் முப்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணி வி கே நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். அத்துடன் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் பின்னி பிணைந்த நிலையில் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் சிந்துபாத்தே மனித புதைகுழியை அண்மித்த பகுதியில் செய்மதி தொழில்நுட்பத்தின் ஊடாக அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களில் நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் மேற்பார்வையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் இந்த அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய கடற்தொழிலாளர்கள் படைகளை கொண்டு கட்டுப்படுத்தப்படுவார்கள் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அவர்களை கட்டுப்படுத்த இலங்கை படையினருக்கு கடுமையான பாதுகாப்பு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் பதினெட்டு வயதுடைய இருவரே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இருவரும் பயணித்த உந்துருளி மின் கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக சுன்னாகம் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்து நேர்ந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை தயாரித்தல் தொடர்பான யோசனைக்கு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. செழிப்பான நாடு அழகான வாழ்வு எனும் கொள்கைக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை தயாரிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை தயாரிக்கும் போது கிராமிய அபிவிருத்தி தொடக்க முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கும் எதிர்பார்க்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி நாலாம் இலக்க நிதி முகாமைத்துவ சட்டத்தின் ஏற்பாடுகள் மற்றும் அரச கொள்கை பிரகடனத்திற்கு அமைய அமைச்சுகளின் விடயதானங்களின் கீழ் அந்த அமைச்சுக்கள் அடையாளம் கண்டுள்ள கருத்திட்டங்கள் மற்றும் வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதற்கு அனைத்து அமைச்சுக்களிடமிருந்தும் முன்மொழிவுகள் பெற்றுக்கொள்ளப்பட உள்ளன.
அதற்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு சட்டமூலத்தை எதிர்வரும் அக்டோபர் மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதன் இரண்டாவது வாசிப்பை எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் நடத்துவதற்கும் மூன்றாவது வாசிப்பு மீதான விவாதத்தை நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை தயாரிப்பதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் நேற்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்து அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயம் தொடர்பான வழக்கு ஒன்று கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அழைக்கப்பட்டதாகவும் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நீதி அமைச்சின் தரப்பில் சமர்ப்பணம் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் பதிலளித்தார். இந்த வழக்குக்கு அரசாங்கம் பூரண ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் வழக்கு இடம்பெறுவதால் இது குறித்து மேலதிக விடயங்களை தம்மால் தெரிவிக்க முடியாது எனவும் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் இடம்பெற்ற வேளையில் அங்கு சென்ற அமைச்சரவையின் அமைச்சர் ஒருவருக்கு எதிர்ப்பு வெளியிட்டமை தொடர்பிலும் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அத்துடன் குறித்த அமைச்சருக்கு எதிர்ப்பு உள்ளதாக முன்கூட்டியே புலனாய்வு தகவல்கள் கிடைக்கவில்லையா என்பது தொடர்பிலும் கேள்வி எழுப்பப்பட்டது. எனினும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த கேள்விக்கு பதில் எதையும் வழங்கவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரணைக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் மாயாதுன்னா கொரையா மற்றும் மகேன் கொப்பல ஆகியோர் அடங்கிய ஆயம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. எனினும் அர்ச்சுனா நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்பது மற்றும் வாக்களிப்பதை தடுக்கும் வகையில் குறித்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்கப் போவதில்லை என்றும் நீதிமன்ற ஆயம் குறிப்பிட்டுள்ளது. குறித்த மனுவை ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
சோமாலியா இராணுவத்திற்கு சொந்தமான சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் நால்வர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் விமானம் தீப்பிடித்து எரிந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோமாலியாவில் அல் சபாப் கிளர்ச்சி படையினருக்கு எதிரான உள்நாட்டு போரில் அரசுக்கு ஆதரவாக அமைதி காக்கும் பணியில் ஆப்பிரிக்கா ஒன்றியத்தின் இராணுவம் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையிலேயே மொகடிஷு நகரில் உள்ள விமான நிலையத்தில் சிறிய ரக விமானம் தரையிறங்கும் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. குறித்த விமானத்தில் ஏழு பேர் இருந்ததாகவும் ஏனையவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
சர்வதேச அணுசக்தி அமைப்பு உடனான ஒத்துழைப்பை இடைநிறுத்த ஈரான் ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஈரான் நாடாளுமன்றத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் அந்த நாட்டு ஜனாதிபதி இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஈரான் அணு ஆயுத திட்டங்களை சீரமைத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு ஆறு மாத சிறை தண்டனையை விதித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷில் மாணவர்கள் போராட்டம் காரணமாக பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். அவர் மீது பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. அந்த வழக்குகளில் அவர் முன்னிலையாக வேண்டும் என நீதிமன்றங்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளன. இதேவேளை அவரை நாடு கடத்தும்படியும் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு இந்திய மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளது. இந்த நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு ஆறு மாத சிறை தண்டனை வழங்கி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. பிரதமர் பதவியிலிருந்து ஹசீனா பதவி விலகி பதினொரு மாதங்கள் முடிந்த நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட முதல் தண்டனை இதுவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.